பிரைட்டாகவும் இருக்கும், புத்துணர்ச்சியோடையும் இருக்கும், மிளிரக்கூடியதா நல்லா பிரைட்னிங்காகவும் இருக்கும், லைட்னிங்காகவும் இருக்கும்ன்றாங்க. ஒளிர்தல், மிளிர்தல், மின்னக்கூடியது அப்படின்ற சொல்றாங்க அர்த்தம். கபாலம்னா மண்டை ஓடு. மூளை செல்கள் ஒளிர்வதற்கான மிளிர்வதற்கான பயிற்சி தான் கபாலபதி. இந்த கபாலபதி என்ன செய்யறோம்? சுகாசனத்துல உட்காந்துக்கிறோம். ரைட்டு கை முட்டி மேலே வச்சுக்கிறோம். லெஃப்ட் கையை இந்த மூக்குல நல்லா இப்படி இப்படி அழுத்தி செய்யறோம் இல்லையா? இந்த இடத்துல, இந்த இடம் இப்படி அழுத்தி செய்யறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்த அழுத்தி சொல்றோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பண்ணும்போதே நமக்கு பயமா இருக்கும், மூக்கே கழண்டு விழுந்துற மாதிரி மூக்கை இப்படி இப்படி எல்லாம் திருப்புவாங்க. அப்படி செய்யவே கூடாது, அது சரியான முறையே அல்ல. நீங்க அப்படி மூக்கை திருப்புறீங்கனாலே மூச்சு நல்லா உள்ள போயிடுதுன்னு அர்த்தம். இந்த கை வந்து இந்த கண்ணாடி காலம் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த இடம், அதாவது இந்த மூக்குத்தி போடுறோம்ல பெண்கள், இந்த ஒரு வளைவு ஆண்களுக்கு இருக்கு பெண்களுக்கு, இந்த வளைவுக்கு மேல மூடுறதுதான் கரெக்டான பாயிண்ட். இங்க அழுத்துறீங்கனாலே மூச்சு உள்ள போகாது, பிளாக் ஆயிரும். ஏன் அங்க பர்டிகுலரா அழுத்த சொல்றோம்னா, சைனஸ் ஃபில்டர் இங்கதான் இருக்கு ரெண்டு சைட்ல. இந்த மூக்கு நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா, வளிமண்டல காற்று உள்ள போகும்போது இங்க ஒரு ஃபில்டர் இருக்கு இந்த இடத்துல, பின்னாடி தெரியுதுங்களா, பின்னாடி இந்த இடத்துல ஃபில்டர் இருக்கு. இந்த சைனஸ் இருக்கவங்களாம் இங்க டியூப் போட்டு சளி எடுப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? முத முதல் முகம்லாம் வீங்கிரும் உங்களுக்கு, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கு உங்களுக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து ஃபில்டர் மாதிரி இருக்கும். சுவாசத்தை உள்ள எடுத்து அதை அங்கேருந்து ஃபில்டர் பண்ணி அவ்வளோ அழகா உள்ள சிஸ்டம் வேலை செய்து பாருங்க. சாமிஜி சொல்லுவாங்க, இறைவன் அன்பும் கருணையுமானவன் சொல்வார் அடிக்கடி. யோசிச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயத்திலையும் இறையாற்றல் நம்மளை எப்படி காப்பாத்துது பாருங்க. வெளியிலேருந்து வர அசுத்தத்தை இங்க ஃபில்டர் பண்ணுது. ஃபில்டர் பண்ணி உள்ளேயும் போகுது, லங்ஸுக்கும் போகுது, பிரெயினுக்கும் போகுது பிராணசக்தி. இப்படி போகும்போது என்ன ஆகும்னா, இதுல ஃபில்டர் ஆக முடியாத விஷயங்கள் உள்ள போகும். அது எவ்வளவு இது பாருங்க, அது நம்மளோட பவர்ஃபுல் இல்லையா? அப்ப இது என்ன ஆகும்னா, இந்த ஃபில்டர்ல பண்ண முடியாத ஃபில்டர் ஆகாத விஷயங்கள் உள்ள போகும். அது உள்ள போய் லங்ஸ்ல படிஞ்சு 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 என்ன ஆகும், லங்ஸ்ல தண்ணி இருக்கு இல்லையா, தண்ணி இருக்கும், கொஞ்சம் வாட்டர் கண்டென்ட் இருக்கு, அதோட சேர்ந்து உருவாகிறது தான் வெளியில என்ன வருது, சளியா வெளியில வருது. சளின்ற ஐட்டம் தனியா உள்ள உற்பத்தி ஆகுது கிடையாது, வெளியிலேருந்து போற அழுக்கு லங்ஸ் இருக்க தண்ணி கூட சேர்ந்து தான் சளியா வெளியில வருது. இப்போ அந்த கபாலபதி எதுக்கு யூஸ் ஆகும்னா, இந்த மாதிரி சளி அதிகமா இருக்கும்போது நமக்கு நல்லா தெரியும், சளி வருதுன்னும் போது மூக்கு குடைய ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் சிம்டம் அதான். நமக்கு வந்து இந்த ஸ்னீசிங் சொல்லுவாங்க, தண்ணியா சளி வர ஆரம்பிக்கும், மூக்கை போட்டு குடைய நமக்கு சளி பிடிக்கிறதுனாலே தெரியும். அப்பவே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும், ஒரு டவல் மாதிரி போட்டு நல்லா எம்டி ஸ்டமக்ல இருக்கும்போது கபாலபதி ஒரு 2-3 தடவை பண்ணிட்டீங்கன்னா உள்ள இருக்கிற டஸ்ட் எல்லாம் வெளியில வந்துடும். அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எதெல்லாம் அதிகப்படியா இருக்கோ அது வெளியில தள்ளுவார் இறையாற்றல், வெளியில தள்ளும். உடம்புல வெப்பம் அதிகமா இருக்குன்னா என்ன பண்ணும், நரம்புகளை ரத்த நாளங்களை விரிவடைய செய்து வெப்பத்தை வெளியில தள்ளுது.
தேவையில்லாம ஜீரணமாகாத பொருள் உள்ள இருந்தா என்ன ஆகும்? ஒன்று வாமிட்டிங்காக வெளியில தள்ளும், இல்லை லூஸ் மோஷனாக வெளியில தள்ளும். தண்ணி அதிகமானா மூக்கு வழியா வெளியில தள்ளும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப புத்திசாலி மாதிரி குழந்தைங்களுக்கு மூக்குல சளி, ஐயோ சளி பிடிச்சி உடனே ஆன்டிபயோட்டிக் வாங்கி போட்டு அடைப்போம். அடைச்சோடனே என்ன ஆகும்? தள்ளியா வந்த சளி லங்ஸ்ல போய் கெட்டிப்பட்டு அப்படியே நல்லா உட்காந்துக்கும், வீசிங்கில் வைக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ஆஸ்துமா தூக்கி தூக்கி அள்ளு மாந்தம்னு சொல்லுவாங்க, மாந்தத்தில் எடுத்துன்னு போய் விடும். அப்போ நம்ம என்ன செய்யணும், மூக்குல தண்ணி வருது நல்லா சிந்தி சிந்தி வெளியில எடுத்துடணும். அதிகமாக தண்ணி இருக்குன்னு அர்த்தம். அப்போது நீர் சத்துக்கள் நிறைந்த காய்கறிகளை கொஞ்சம் குறைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், உடம்புல சூடு அதிகமாகும் போது தான் சளி பிடிக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஐயா சொன்னாங்க இல்லையா, சூட்டு உடம்பு. இப்போ கை கொடுக்குறோம், அம்மா வாழ்க வளமுடமா எப்படி இருக்கீங்கன்னு கையை பிடிக்கும்போது கை சூடாக இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோங்க, உள்ளங்கை சூடாக இருந்தால் என்னங்க இவ்வளோ சூடாக இருக்கு உங்கள் உடம்பு, ஹீட் பாடின்னு தானே சொல்கிறோம். ரொம்ப தப்புங்க அது. அவங்க பாடி கூல் பாடி, அப்படியே ஆப்போசிட். சில்லுன்னு இருந்ததுன்னா அவங்க உடம்பு சூட்டு உடம்புன்னு அர்த்தம். உங்க உள்ளங்கை ரொம்ப சூடா இருக்கு, உடம்பு கத கதன்னு எப்பயுமே இருக்குன்னா அவங்க வந்து குளிர்ச்சியான உடம்புன்னு அர்த்தம். நம்ம இதை வச்சுதான் டிசைட் பண்ணி உணவு முறையை மாற்றுவோம். ஐயோ உடம்பு ரொம்ப சூடாயிடுச்சு, கை சுடுது சுடுதுன்னு என்ன பண்ணுவோம், நிறைய நீர் காய்கள் சாப்பிடுவோம், சளி இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும். இப்போ கபாலபதி எதுக்குன்னா இந்த ஃபில்டர் ஆகி மைனூட் ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் உள்ள போச்சு இல்லையா, அதை வெளியில தள்ளுறோம். எப்படி சாமிஜி ரெண்டு மூக்குல சாதாரண யோகாசனத்தை வர கபாலபதி ரெண்டு மூக்குலையும் மூச்சை அடிக்கிறது தான் நம்ம கபாலபதினு சொல்றோம். சாமிஜி அது ரொம்ப சிரமமா இருக்குன்னா ஒன்று ஒன்று ரைட்டு லெஃப்ட் நம்ம செய்யறோம். இந்த லெஃப்ட் கை எதுக்குன்னா பக்கெட் மாதிரி வச்சுட்டு நம்ம செய்யும் போது மூக்குலேருந்து வரக்கூடிய அசுத்தங்களை நம்ம கையில கலெக்ட் பண்ணிக்கலாம், கை வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா மறந்து போய் ஏதாவது ஒரு பொருள் அப்படியே தொற்றுவோம். நிறைய பேர் கேட்பாங்க, ஏங்க ரைட் சைடில் செய்யக்கூடாது, நாடி சுத்தி மட்டும் ரைட்டு செய்யறோம், ஏன் லெஃப்ட் நம்ம செய்யறோம்? நிறைய பேருக்கு கேள்வி இருக்கு. நாடி சுத்தி வந்து காற்றை உள்ள இழுத்து வெளியில விட்டு வெளியில இழுத்து உள்ள விடுறது மட்டும்தான் செய்யறோம். இதுல அசுத்தமான விஷயங்களை வெளியில நம்ம அடிக்கிறோம். 3 கண்டிஷன்ஸ் மூலபந்தம் பண்ணிக்கணும், வாயை கெட்டியா நம்ம மூடிக்கணும், முதுகு தண்டு நேராக வச்சுக்கணும்னு சொல்றோம். ஏன் ஆசன வாய் நல்லா டைட்டா முடிக்கிறோம்? நம்ம காற்று உள்ள வெளியில வர துவாரங்கள் 3 தான், மூக்கு, வாய், ஆசனவாய் பகுதி, ஆனஸ். ஆனஸ் நல்லா டைட் பண்ணிட்டோம். கபாலபதி கண்டிஷன் நாங்க வாயை திறந்துட்டு செய்யக்கூடாது. வாயை திறந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அடி வயிறு இறக்கம் ப்ராப்ளம் வரும். கண்டிப்பா நீங்க வந்து வாயை திறந்துச்சுன்னா வாய் வழியா காத்து போச்சுன்னா என்ன ஆகும், ப்ரெஷர் அதிகமாக வாய் வழியா உள்ள போகும்போது வயிறு அதனும். நீங்க கபாலபதி செய்யும் போது பாருங்க, அடி வயிறும் மேல் வயிறும் நல்லா ஆக்டிவேட் ஆகும். அதாவது மணிப்பூரக சக்கரமும் சுவாதிஷ்டான சக்கரமும் ஆக்டிவேட் ஆகும். நமக்கு என்ன வருங்க, ஏதாவது ஒரு உடம்போ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா முதல்ல என்ன சொல்றோம், என் வயிற்றை கலக்கிருச்சு, அப்படியே அடி வயிறு கலக்குச்சு, எனக்கு ஒரு பயம் வந்தா என்ன ஆகும், அடி வயிறு கலக்கிற மாதிரி தானே இருக்கு நமக்கு. அப்போ மணிப்பூரக சக்கரமும் சுவாதிஷ்டான சக்கரம் வீக்கா இருக்கவங்களுக்கு என்ன ஆகும், அடிக்கடி பயம் படப்படப்பு வரும். இப்போ கபாலபதி நல்லா பண்றவங்களுக்கு இந்த படப்படப்பு பயம் வந்து நல்லா சரியாகும், நல்லா கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகி நல்லா சரியாகும், டைஜஷன் சிஸ்டம் நல்லா சரியாகும். அடுத்தது தொப்பை.
தொப்பை குறையும். நல்லா நீங்கள் அடித்து நல்லா பண்ணும்போது நல்லா அப்டமன் ஆக்டிவேட் ஆகி அந்த கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால்லாம் நல்லா பேர்ன் ஆகி வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஆனஸை நல்லா டைட் பண்ணிக்கிறோம். வாயை ரெண்டு துவாரத்தை மூடிட்டோம். அப்போ மூக்கு வழியாக மட்டும்தான் நம்ம அடிக்கணும். அடிக்கும்போது என்ன ஆகும்னா அந்த காற்று பேக் ஃபயர் ஆகி மேல் பக்கமாக போய் மூளை செல்களை நல்லா அதிர்வடைய செய்யும். மூளையில் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம லங்ஸில் இதெல்லாம் சொல்கிறோம், நிறைய நியூரான்ஸ் இருக்குது, காற்று சிற்றறைகள் இருக்குன்னுலாம் சொன்னோம். அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான நியூரான்ஸ் இருக்குது. பிரைன் பார்த்தீங்கன்னா செமி சாலிடான வித்து சக்தின்றாங்க. மஜ்ஜை தானே அது, லிக்விடோ இல்லை சாலிடோ இல்லாமல் இருக்குது. நிறைய காற்று சிற்றறைகள் இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 100% இருக்குன்னா அதில் படிக்காதவங்க 3லேருந்து 5% தான் உபயோகப்படுத்துகிறாங்க. கொஞ்சம் ஒரு டிகிரி படித்தவங்க 10லேருந்து 15% யூஸ் பண்ணுறாங்க அந்த நியூரான்ஸ் உள்ள இருக்க அந்த காற்று சிற்றறைகளை. நல்லா இந்த மாதிரி ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்க, நிறைய சிந்திக்கிறவங்க, நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கவங்களுக்கு 25லேருந்து 30% வேலை செய்யுது. அதுக்கப்புறம் அதுக்கும் மேலே இந்த மாதிரி மகான்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 50லேருந்து 75% வேலை செய்யுது. அப்போ கூட 100% அவங்க தொட முடியுமானா நல்லா meditation பண்ணுறவங்களுக்கு 100% பிரைன் செல்ஸ் ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் இந்த கபாலபதிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்க 6000 கோடி செல்கள் இருக்கு இல்லையா, அதில் 4500 கோடி செல்கள் உடல் செல்கள், 1500 கோடி செல்கள் தான் என்ன இருக்குது, மூளை செல்கள். உடல் செல்கள் உதிர்ந்தா திரும்ப புதுசா உருவாயிடும், உற்பத்தி ஆயிடும். மூளை செல்கள் உதிர்ந்தா உற்பத்தி ஆகாது. அதனாலதான் நமக்கு என்ன ஆகுது, வயசு ஆக ஆக ஞாபக மறதி வருது. அப்ப இருக்கிற செல்களை நம்ம என்ன பண்ணணும், நல்லா ரீஜென்ரேட் பண்ணி நல்லா அதை வந்து நல்ல ஒரு ஸ்டாமினாவா நல்லா வச்சுக்கணும் அதை இல்லையா. அப்போ அதுக்காக தான் இந்த பயிற்சி கபாலபதி செய்ய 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 மூளை செல்கள் நல்லா பிரைட்டா இருக்கும், புத்துணர்ச்சியோட இருக்கும். சீக்கிரம் அது டெட் செல்லா ஆகிறத வந்து நம்ம கம்மி குறைச்சிக்க முடியும். மூளையில பாத்தீங்கன்னா டோபோமைன் சொல்லிட்டு நிறைய நிறைய என்சைம்ஸ் இருக்குது. அந்த டோபோமைன்றது வந்து மூளை செல்களை அவ்வளோ பாதுகாக்குது, நம்மளுடைய ஞாபக சக்திக்கு ஆன்மீகத்துக்குலாம் ரொம்ப உபயோகமா இருக்குது. அப்ப அந்த டோபோமைன் போன்ற ஹார்மோன்ஸ் செக்ரேஷனுக்கு இந்த கபாலபதி பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்குது. இன்னும் என்னெல்லாம் அந்த மூளை செல்கள் கபாலபதி செய்யும் போது நம்ம நடக்குதுன்றதை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். கபாலபதி ஒரே சீக்வன்ஸா அடிக்கணும், ஒரே ஃபோர்ஸா. கொஞ்சம் கம்மியா வேகமா அடிப்பாங்க ஆரம்பத்துல, அப்படியே குறைஞ்சிட்டே போயிடும், அப்படி அடிச்சுக்கிட்டே அப்படி போகக்கூடாது. உங்களால வாயை திறந்துட்டாலே நீங்க நிப்பாட்டிடணும், அதான் ரூலு. வாயை எப்போ உங்களுக்கு திறக்கணும்னு தெரியுதோ அப்போ நிப்பாட்டிடணும். எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் 10 வரலன்னா கூட பரவாயில்ல, நாங்க என்ன சொன்னோம், ஒரு 3 ப்ராக்டிஸ் பண்ணுங்க வாயை திறக்காம, ஒரு ரெஸ்ட் கொடுங்க 3, ஒரு ரெஸ்ட் 3, ஒரு 3 நாள் 3 பண்ணணும். அதுக்கப்புறம் அதை 4 ஆக்கணும், அப்புறம் அதை 5, 10க்கு அப்படி கொண்டு போகணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் அந்த கபாலபதி இந்த டஸ்ட் எல்லாம் டோட்டலாக அந்த சைனஸ் ஃபில்டர்லாம் அடைச்சிருக்கோம் நிறைய பேருக்கு, அதெல்லாம் நல்லா கிளியர் ஆன உடனே நீங்கள் நல்லா 10 பண்ண முடியும். வாயை கம்பல்சரி கெட்டியாக முடிக்கணும். நல்லா ஒரே சீக்வன்ஸாக ஒரே சவுண்டாக நீங்கள் கபாலபதி பண்ணால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, பிபி இருக்கவங்க செய்யலாமா, சுகர் இருக்கவங்க செய்யலாமா, நிறைய கேள்வி கேட்குறீங்க. தாராளமாக செய்யலாம், நோயை கொண்டாடக்கூடாது. மெதுவாக நீங்கள் செய்யணும், அவங்கவுங்க உடல்நிலைக்கு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி முடியுதோ, ஆனால் பயிற்சி கண்டிப்பாக செய்யணும், சரிங்களா? இப்போ கபாலபதியில் வேற என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கபாலபதி
ரைட், வாழ்க வளமுடன். இப்ப கபாலபதி பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? ஏன்னா இப்போ உலக சுகாதார நிறுவனம் ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அடுத்த 10-12 வருடங்கள்ல உலகத்துல நிறைய மக்களுக்கு வந்து இந்த அல்சைமருங்கிற ஒரு டிசீஸ், நோய் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த அல்சைமர்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஞாபக மறதி. மூளை செல்கள் எண்ணிக்கை குறைய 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 என்ன ஆகும், இந்த ஞாபக மறதின்ற ஒரு பிரச்சனை நமக்கு அதிகமாக வரும். அப்ப இந்த அல்சைமருக்கு வந்துருச்சுன்னா CNS என்று சொல்லக்கூடிய சென்ட்ரல் நர்வ் சிஸ்டம், மைய நரம்பு மண்டலம், உள்ளுக்குள்ள இருக்கிற உறுப்புகளுக்கு கொடுக்கிற ஆணையை சரியான முறையில் கொடுக்க முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல இருந்து கிளம்புவோம் மன்றத்துக்கு வரணும்னு, பஸ் ஸ்டாண்ட் வந்துருவோம். பஸ் ஸ்டாண்ட் வந்தோடனே மறந்துடுவோம் எங்க போகணும்னு, எங்க போகணும்னு மறந்து போயிடுவோம். கடைக்கு போவாங்க ஒரு பொருள் வாங்குறதுக்கு, கடை வரைக்கும் போயிடுவாங்க. அங்க போனோடனே என்ன பொருள் நமக்கு வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு மறந்து திருப்பி வீட்டுக்கு ஒரு போன் அடிப்பாங்க. அப்போ இது வந்து புற வாழ்க்கையில. அக வாழ்க்கைக்குள்ள போச்சுன்னா மைய நரம்பு மண்டலம் வேலை செய்யலைன்னா உள்ளுறுப்புகளுக்கு கொடுக்குற ஆணையை சரியான முறையில கொடுக்கலைன்னா உள்ளுறுப்புகள் வேலை செய்யாது. அப்ப பிரச்சனைகள் அதிகமா வந்துடும். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மனிதர்கள் மூளையை அதிகமாக கசக்குகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க அவங்க ஆராய்ச்சியில. அப்ப மூளையை நம்ம கசக்கணும் தானே, மூளையை கசக்கினா தானே நம்ம ஒரு இனோவேஷன் புதுசா நம்மளால கண்டுபிடிப்பு கொடுக்க முடியும். ஆனால் என்ன சொல்றாங்க, இன்றைக்கு இருக்கிற மனித குலம் மூளையை உணர்ச்சி நிலையில் கசக்குகிறார்கள், உணர்வு நிலையில் கசக்குவது இல்லை. உணர்ச்சி நிலைக்கும் உணர்வு நிலைக்கும் வேறுபாடு இருக்கு. அப்ப அந்த உணர்ச்சி நிலையில நம்ம மூளையை கசக்கும் பொழுது மன அழுத்தம் அதிகமாகிறது நமக்கு மெயினா. அப்ப செல்களுடைய எண்ணிக்கை வெகு சீக்கிரம் குறைகிறது நமக்கு வந்து. அவன் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு கடைசியா சொல்றாங்க, யாரும் பயப்பட வேண்டாம், இதற்கான மருந்து ஏற்கனவே உலகத்துல வந்துருச்சு, உலகம் முழுக்க மருந்து இருக்கு இதுக்கு. ஆனா அந்த மருந்தை தினமும் என்ன பண்ணுவாங்க, அந்த டிசீஸ் வந்துருச்சுன்னா சாப்பிடணும். அந்த மருந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அந்த மருந்தை சாப்பிட்டா இன்னைக்கு ஃபுல்லா நான் ஆக்டிவா இருப்பேன், ஒரு நாள் விட்டுட்டேன்னா அந்த மருந்தை இன்ஆக்டிவ் ஆயிடுவேன். ஆனால் அந்த மருந்தை சாப்பிட்டுட்டாலும் அவங்களுக்கு வந்து தூக்கமே வந்து அந்த தூங்கி எழுந்தாலும் அது தெளிய, அவங்களுடைய தூக்க நேரம் பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் 14 மணி நேரம் எழுந்துட்டா கூட அவங்களுடைய பேசுறது, அவங்களுடைய நடை பாவனை எல்லாம் ஒரு தூக்கத்துல இருந்து எழுந்தவங்க எப்படி பேசுவாங்க அந்த மாதிரிதான் இருக்கும். அவங்களதெல்லாம் ஒரு மாதிரி பேசுவாங்க. இதெல்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. அப்ப இந்த பிரச்சனைகள்லாம் வராமல் இருப்பதற்கு மருந்து இல்லாமல் செய்யக்கூடியதாக 2 யோகாசன பயிற்சிகளை சிபாரிசு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொடுக்குறாங்க. ஒன்று நாடி சுத்தி பிராணாயாமம், மற்றொன்று கபாலபதி.
இந்த கபாலபதி தான். அப்போ இந்த அல்சைமர் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில நம்ம தப்பிக்கணும்னா இந்த கபாலபதி பயிற்சியை செய்யணும். இந்த கபாலபதி பயிற்சியை நம்ம செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கபாலபதி பயிற்சி செய்வதும் ஒன்றுதான், ஆக்கினை தவம் செய்வதும் ஒன்றுதான், இரவில் தூங்குவதும் ஒன்றுதான். ஏன்னா மூணுத்துலயுமே வந்து மைண்டோட frequency alpha level 14 CPS cycle per செகண்ட்ல நிற்கும் மனசு. இன்னைக்கு கபாலபதி பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு உங்க மனசு இன்னைக்கு முழுக்க வந்து ஆல்பா நிலையில இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, கபாலபதி பயிற்சி முறையாக செய்துவிட்டால் பீனியல் கிளாண்டை வந்து சரியான முறையில இயங்க வைக்கும். பீனியல் கிளாண்டு சரியான முறையில இயங்கிடுச்சுன்னா அதோட நன்மைகளை நாளைக்கு பார்க்க போறோம். பீனியல் கிளாண்டு சரியான முறையில இயங்க வைக்கும். ரெண்டு. மூணாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நுரையீரலுக்கு ஆக்சிஜனை கிரகிக்கக்கூடிய சக்தி 1.8 மடங்கு அதிகரிக்க செய்யும். 1.8 டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் லங்ஸோட இன்ஹேலிங் கெப்பாசிட்டி. இதெல்லாம் வந்து இந்த கபாலபதி பயிற்சியில தான் இருக்கிறது. இது இல்லாமல் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் ரெண்டு சக்கரம் சரியான முறையில வேலை செய்யும். சுவாதிஷ்டான சக்கரம் சரியான முறையில வேலை செய்தால் தேவையற்ற படபடப்பு, பயம், குறிப்பாக மரண பயம் நம்மளை விட்டு போயிடும். மணிப்பூரக சக்கரம் சரியான முறையில வேலை செய்யும் பொழுது சர்க்கரை நோய் நம்ம கிட்ட வராது, கோபம் வராது, மகான்களோடு தொடர்பு ஏற்படும், meditation நல்லா கிடைக்கும் நமக்கு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்காது. அப்ப கபாலபதி என்பது ஒரு மல்டிபிள் அட்வான்டேஜஸ் இந்த கபாலபதி பயிற்சி. கபாலபதி பயிற்சி செய்யும் பொழுது மேல் மூளை சரியான முறையில் வேலை செய்யும் பொழுது விஞ்ஞானம் சார்ந்த அறிவு, கோள்கள் பற்றிய சிந்தனை, ஆன்மீக அறிவு அதிகமாகும் இந்த கபாலபதி பயிற்சி செய்யும் பொழுது. பயிற்சி பார்க்கறதுக்கு நம்ம வந்து 10 10 10 3 தடவை பண்ணாலும் அதனுடைய நன்மைகள் பார்த்து இன்னும் நிறைய இருக்க நன்மைகள். நமக்கு பேசிக் மட்டும் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு போறோம். இது வரைக்கும் பண்ணாலே போறோம். இந்த கபாலபதி பயிற்சியில் நம்ம என்ன பண்றோம்? 3 வாசலையும் நம்ம என்ன பண்றோம்? அடைக்கிறோம். 3 வாசல் எது சொன்னோம்? ஆசன வாய், வாய் மற்றும் மூக்கு. மூணுத்தின் வழியாகவும் காத்து உள்ள போல மூலத்தை பந்த் பண்ணிடுறோம், வாயை மூடிடுறோம், வாயும் பந்த் பண்ணிடுறோம். மூக்கின் வழியாக 90% அவுட்டு தான் கொடுக்குறோம். அப்போ 3ல வந்து 2.9 மடங்கு க்ளோஸ் ஆயிடுது, மிச்சம் 0.1% தான் உள்ள போகுது. அப்ப என்ன ஆகுது, நம்ம அந்த ப்ரெஷர் அடிக்கும் பொழுது உள்ளுக்குள்ள அந்த வேக்கம் கிரியேட் ஆகி அது வந்து பிரெயின் செல்ஸை போய் அடிக்கும். பிரெயின் செல்ஸை, அந்த பிரெயின் செல்ஸ் அடிக்கும் பொழுது பிரெயின்ல இருக்கிற இன்ஆக்டிவ் செல்ஸ் எல்லாம் வந்து புத்துணர்ச்சி கிடைச்சிரும். அப்ப புத்துணர்ச்சி கிடைச்சிருச்சுன்னா என்ன ஆகும், நமக்கு செல்களினுடைய இனப்பெருக்க நேரம் தள்ளி போடும், ரீஜெனரேஷன் நேரத்தை தள்ளி போடும் பொழுது ஆயுள் கூடும். அப்ப செல்களினுடைய புத்துணர்ச்சி அதிகமாக கிடைக்கின்றது. அப்ப செல்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும் பொழுது இருக்கிற செல்களுக்கு அந்த இடத்துல வந்து அதனுடைய ஆயுளை நீட்டிக்கிறதுனால நமக்கு இந்த அல்சைமருங்கிற பிரச்சனை வராது, மன அழுத்தம் வராது, மூளை செல்கள் புத்துணர்ச்சியாக இருக்கும், மனம் எப்பொழுதும் அமைதியா இருக்கும். மூளை சுறுசுறுப்பா இருந்தா உடம்பு சுறுசுறுப்பா இருக்கும், உடம்பு சுறுசுறுப்பா இருந்தா மனசு சுறுசுறுப்பா இருக்கும். இப்ப இவ்வளவு நன்மைகள் இந்த கபாலபதி பயிற்சியில இருக்கிறது. இந்த கபாலபதி பயிற்சியை நம்ம வந்து சொன்ன மாதிரி முதல்ல என்ன ப்ரெஷர் கொடுக்குறோமோ 10லயும் 10வது நிலையிலையும் அதே ப்ரெஷரை தான் கொடுக்கணும். 4லயே உங்களுக்கு ப்ரெஷர் கம்மியாயிடுச்சுன்னா தயவுசெய்து ஸ்டாப் பண்ணிடுங்க. வெறும் கவுண்டிங் கோசரம் வெறுமே நாம்கே வாஸ்க்கு பண்ண வேண்டாம். புரியுதுங்களா? இப்போ ஒண்ணு பண்ணுவார் ஐயா பாருங்க, நல்லா நேரா உட்காந்துக்கணும். பண்ணலாம். பாருங்க, அந்த 2 பாயிண்ட் அதிருது பாருங்க, வயிற்றுல மணிப்பூரகமும் சுவாதிஷ்டானமும் அதிரும் பாருங்க. இந்த மாதிரி 10 முடிச்சிட்ட உடனே ரெஸ்ட், அவ்வளவுதான் ரெஸ்ட். என்னங்கய்யா, ஒரு ரைட்டு ஒரு லெஃப்ட் வந்தா 1, அது மாதிரி 10. ஒரு நிமிடம் உடலை கவனிக்கலாம். அப்ப உடலை கவனிக்கும் பொழுது அந்த நியூரான்ஸினுடைய ஓட்டம் உடல் முழுக்க நல்லா வந்து நியூரான்ஸினுடைய ஓட்டம் பரவுவதை நம்ம நல்லா பார்க்கலாம். உடல் முழுக்க அது பரவுறதை நல்லா வந்து நம்ம கவனிக்கலாம். ஒரு நிமிஷம் ஓய்வு, உடம்பே கவனிக்கணும். திருப்பி ரெண்டாவது முறை. தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சிறந்த பயிற்சி கபாலபதி. தைராய்டு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் சிறந்த பயிற்சி. தைராய்டு இருக்கிறவங்க இன்னொரு முறை செய்யலாம், மாலையில ஒரு முறை இதை மட்டும் செய்யலாம். காலையில 30 அடிக்கிற மாதிரி 3 செட்டு, மாலையில ஒரு தடவை காயகல்ப பயிற்சி முன்னாடியோ காயகல்ப பயிற்சிக்கு அப்புறமா எம்டி ஸ்டமக்கில் இருக்கும் பொழுது இந்த பயிற்சி ஒரு முறை, இன்னொரு முறை பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு தைராய்டு கண்ட்ரோல்ல இருக்கும். ஒன்லி எக்ஸலேஷன் தான். இன்னும் ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் 10% போகும், 10% தான் போகும். இண்டு
அவுட்டு மட்டும் இன்னும் ஆட்டோமேட்டிக்கா உள்ள போயிடும். இன்னும் இல்லாம இருக்க முடியாது.
90 அவுட் 10 இன் தானா போகும் உள்ள. என்னங்கய்யா இல்லையா? இது வந்து இதுல வந்து there is no Mudra. இது வந்து பாருங்க, ஆக்சுவலா இப்படித்தான் இருக்கணும். இது வந்து பக்கெட்னு பேரு, இதுக்கு பேரு. இந்த பக்கெட்னா கேட்டீங்கன்னா அந்த டஸ்ட் எல்லாம் அந்த பக்கெட்ல விழும் பாருங்க. இப்போ நான் பண்ணிட்டேன் பாருங்க. இப்போ கையில என்ன டஸ்ட் இருக்கும், இந்த டஸ்ட் அப்படியே தொடச்சிக்கலாம். இது பக்கெட், டஸ்ட்பின் இது. அதனால கை இப்படி வச்சுக்கணும், டஸ்ட்பின். ஆமா, இது வந்து ஒன்லி கன்வீனியன்ட் பர்பஸ். டஸ்ட் வந்து ரைட் கையில வரக்கூடாதுன்னா நமக்கு லெஃப்ட் கையில இந்த பயிற்சியை பண்றோம், அது வேற ஒண்ணும் கிடையாது. பாருங்க, இந்த பயிற்சியை பண்ணி நீங்க முடிச்சிட்டீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு போதையா இருக்கும் முகத்துல.
இதைத்தான் வந்து இந்த மூக்குப்பொடி போடுறவங்க பண்றாங்க. இந்த மூக்குப்பொடி போடுறவங்க பண்றவங்க பாத்திருக்கீங்களா? மூக்குப்பொடி போடுறவங்க பாத்திருக்கீங்களா? என்ன பண்ணுவாங்க அவங்க? இப்படியே டப்பில இப்படி எடுப்பாங்க. சொல்லுப்பா சொல்லு அப்படின்னுவாங்க அவங்க. ஏன் அது பிரெயின் வரைக்கும் ஏறும். அது ஒரு கொஞ்ச நேரம் வந்து ஒரு போதையை கொடுக்கும். அப்படி அவங்க வந்து பொடி ஏத்துறாங்க, நம்ம மூச்சை ஏத்துறோம். ஒண்ணு வராது, பயப்பட வேறங்க. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தயவு செய்து இங்க இருக்கவங்க எல்லாருக்கும் சொல்றோம், don't celebrate your disease. நோய்களை கொண்டாடாதீர்கள், நோய்களை கொண்டாடாதீங்க. யார் மந்தாலும் இருந்தாலும் சரி, எது வருதோ வரட்டும், பயிற்சியை முறையா சரி, அவ்வளவுதான், சிம்பிள். பயிற்சியை மட்டும் நீங்க பண்ணுங்க போறோம், மத்ததை அது பார்த்துக்கும், அது பார்த்துக்கும், கவலையப்படாதீங்க. மெதுவா பயிற்சி நீங்க பாட்டு பண்ணிட்டே இருங்க. பயிற்சி கொஞ்சம் உங்களுக்கு அந்த இரண்யா இருக்கும் போது கபாலபதி கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்குன்னு இருக்கா, நீங்க உங்களுக்கு ஃபீலிங் தெரியும், ஏதாவது வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கா, கொஞ்சம் ஃப்ளோவை கம்மி பண்ணிக்கணும். காமனா சொல்றது, இரண்யா இருக்கிறவங்க ஒரு சேஃப்டிக்கு சொல்றது, பிபி ஹை பிபி இருக்கிறவங்க கொஞ்சம் மெதுவா அடிங்க அப்படின்னு சொல்றது, அது காமன். அது எல்லாருக்குமே பொருந்தாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு உடல் பாடி ஒரு ஒரு மாதிரி இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரைட், மூணாவது முறை பண்ணிடுங்க.
கொஞ்சம் இந்த மாதிரி வேணா பொறுமையா பிபி இருக்கவங்க ஐயா பண்ற மாதிரி பண்ணலாம். இப்போ சார் இப்போ ஐயா பண்ணும்போது பண்ண பார்த்தீங்களா, கொஞ்சம் வேகம் போனாங்க. ப்ராக்டிஸ் இருக்கவங்க வேகமாக பண்ணலாம். கொஞ்சம் ஏஜ் இருக்குன்னா அதான் சாமி சொன்னாங்க, அவங்கவுங்க உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி பயிற்சி பண்ணிக்கோங்க. ஒரு 60 வயசுக்காரங்கன்னா ஐயா இப்போ கரெக்டாக பண்றாரு, அவர் ஏஜுக்கு அவர் கரெக்டாக பண்றாரு. இன்னும் கூட ப்ரெஷர் யங்ஸ்டராக இருக்கவங்க போடலாங்க. இப்போ நீங்கள் கேட்குறீங்க ஹிரண்யா, இன்னைக்கு பாதி பேருக்கு ஹிரண்யா இருக்குங்க. டாக்டர்ஸ் போனவுடனே ஹிரண்யான்னுடுறாங்க. அந்த காலத்துல இவ்வளோ வியாதியெல்லாம் இருந்துச்சுங்களா? எதனா ஒரு சாக்கு சொல்லி நம்ம போன உடனே என்ன பண்ணிட்டாங்க, பயத்தை வந்து நீங்க ஹிரண்யாங்க நீங்க செய்யக்கூடாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. மாதவிடாய் காலங்கள்ல பெண்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க இல்லையா? மாதவிடாய் காலங்கள்ல நான் என்ன சொல்றேன்னா, இப்ப பயிற்சி ஐயா பண்ணாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னா பக்கத்துல உட்காந்துட்டு முடிஞ்சா மசாஜ் அக்குப்ரெஷர் நான் அன்னைக்கு கூட பண்றேங்க. ஆனா விதிமுறைகள் வந்து பண்ணக்கூடாதுன்றது. மசாஜ் அக்குப்ரெஷர் பண்ணா ஒன்றும் நமக்கு வந்து பெருசா ஒன்றும் பிரச்சனைகள் வராதுங்க. பாரதியார் சொன்னதுதான் சொல்வேன் நான், எல்லா இடத்துலையும் சொல்றது, ஆரம்பத்திலேயே சொல்வேன். இன்னைக்கு பெண்கள் நிறைய இருக்கிறதால சொல்றேன். பாரதியார் ரொம்ப அழகா சொல்லியிருக்கார், காவி துணி வேண்டாம், கற்றை சடை வேண்டாம், பாவனை ஒன்றே போதும் பரமனை அடைவதற்குன்னர். பாவனையால பரமனை அடையும் போது பாவனையால பயிற்சியின் நன்மையை அடைய முடியுமா முடியாதா? எனக்கு முடியும்னு தோணுச்சு. நான் என்ன பண்ணுவேன், அந்த மாதிரி சமயங்கள்ல கூட உட்காந்துக்கிட்டு படுத்துக்கிட்டே கூட முடியலன்னா படுத்துக்கிட்டு ஐயா பயிற்சி பண்ணாங்க. எழுந்து 4:30 5 மணிக்கெல்லாம் பயிற்சி பண்ணாங்கன்னா கையை மேலே தூக்குறோம், 4 மூச்சு, கீழே இறக்குற 2 மூச்சு, உடற்பயிற்சி செய்யற மாதிரியே கூட. அது போய் விபாசனா யோகான்னு சொல்லுவாங்க. பயிற்சி பண்ற மாதிரியே யோசிச்சிட்டே இருப்பேன். ஏன்னா பையன் பண்ணாம இருக்க முடியாது. அதனால அது யோசிச்சிட்டே இருக்கும்போது கண்டிப்பா 100% இல்லைன்னா கூட 50% பலன்கள் நமக்கு கிடைக்கும்னு நம்பணும். நம்பிக்கை தான். குருவின் மீது ஆழ்ந்த ஈடுபாடும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் இருக்கணும். பயிற்சி பண்ணணும், பயப்படக்கூடாது.
ஒரு பாப்பா சொல்லிச்சுங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருந்தது அந்த பாப்பா செகண்ட் பேபி யூஎஸ்ல. இப்போ நான் என்னை கேட்டது, நான் ரெண்டாவது குழந்தை வேணும்னு அவங்க கேட்டாங்க. நீங்கள் பயிற்சி அருள்நிதி அந்த பாப்பா, அவங்க அம்மா ப்ரொஃபஸராக இருக்காங்க சென்னையில், நீங்கள் பயிற்சிலாம் பண்ணுமா அப்படின்னு. பயிற்சிலாம் அது பாட்டுன்னு பண்ணிட்டே இருந்து ப்ரெக்னன்சி உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆனோடனே பண்ண வேண்டாம்னு சொன்னாங்க. அந்த பாப்பா சரிங்கன்னுச்சுங்க. ஒரு 3 மாதத்துக்குலாம் நாங்கள் சொன்ன மாதிரி எல்லா பயிற்சியும் பண்ணோமா, கன்சீவ் ஆகிட்டேன், ரொம்ப சந்தோஷமாக ஃபர்ஸ்ட் எனக்கு தான் ஃபோன் பண்ணேன். சரி இப்போ என்னென்ன பயிற்சிலாம் பண்ணக்கூடாது, வஜ்ராசனத்தில் உட்காந்து செய்கிற பயிற்சிலாம் பண்ணக்கூடாது. நான் ஃபர்ஸ்ட் பேபிக்கு எல்லா பயிற்சியும் பண்ணேன்னுச்சுங்க. எனக்கு தூக்கி வாரி போடுது, இல்லைப்பா பண்ணக்கூடாதே அப்படின்னு. மகராசனம் ஒன்று மட்டும் நான் கவுந்து படுத்து பண்ணுறது, 2 பண்ண முடியல, நான் மற்ற பயிற்சிலாம் பண்ண நார்மல் டெலிவரி ஆச்சு பையன்னு சொல்லிச்சுங்க. இது உண்மையாகவே நடந்ததுங்க. அவங்க அம்மா கொளத்தூர் மன்றத்தில் பேராசிரியர் இருக்கிறாங்க. அப்போ ரெண்டாவது பயிற்சிக்கு நான் அதே மாதிரி பண்ணுறேன். சரி சாமிஜி மேலே நான் எனக்கு சாமிஜி குரு இருக்கார், அவர் பார்த்துட்டு சரி பாப்பா நம்ம என்ன சொல்ல முடியும், உங்களுக்கு என்னென்ன பயிற்சி முடியுமோ நீங்கள் மட்டும் நம்பிக்கை தாங்க. நீங்கள் பயந்துகிட்டே பண்ணீங்கன்னா அதனால தான் ஆயிடுச்சோ நீங்கள் நினைப்பீங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க, சரிங்களா? இப்போ கபாலபதி நம்ம முடிச்சிட்டோம்.
இந்த செல்ஸ் வந்து இறந்து போச்சுன்னா மல்டிப்ளை ஆகாது. More than 11% of the people. ஆமா, அமெரிக்கால பாருங்க, more than 11% of the people above 65 in US have Alzheimer disease. இதுதான் உலகம் முழுக்க வரப்போகுதுன்னு சொல்றாங்க. இதுதான் அங்க வந்து 11% இருக்கு அமெரிக்காவுடைய பாப்புலேஷன்ல. அந்த 11% அபவ் 65 ஏஜ்ல இருக்கவங்களுக்குலாம் இந்த பிரச்சனை. என்ன எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு திங்கிங் அவங்களுக்குலாம். அதனாலதான் சொல்றாங்க Alzheimer disease or money loss can be avoided. Kapalbhati breathing technique helps to avoid it. இப்ப கபாலபதி தான் சிறந்த பயிற்சி இந்த அல்சைமர் நமக்கு வராம இருப்பதற்கும் ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கி இருப்பதற்கும் கபாலபதி தான் நமக்கு ஒரு சிறந்த பயிற்சி. சரிங்களா? வாழ்க வளமுடன். அடுத்த பயிற்சிக்கு போலாமா? இப்போ நின்றுட்டு செய்யற எக்ஸசைஸ் பார்த்தோம், உட்கார்ந்துட்டு செய்யற எக்ஸசைஸ் பார்த்தோம். அடுத்தது என்னது?